வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தெய்வத்தை எப்படி வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடயே வச்சுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எந்த ஒரு வசிய சித்தும் கிடையாது, சரிங்களா? ஒரு மந்திரம்தான். மந்திரம் பார்க்க எளிமையாக தான் இருக்கும், ஆனால் இதோட சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, ஆலமரம் அரச மரம் வேர்லாம் பார்க்க சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அது நாள் நாளாக நாளாக அப்படியே பிரமிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமாக அவ்வளோ பெருசாக நிற்கும் தோரணையாக. அந்த அளவுக்கு ஈடான மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு திருப்பு இல்லை, வாழ்நாள் முழுவதும் பிரயோகம் பண்ணிட்டு வரும்போது உடல் உடற்கட்டு இதெல்லாம் ஏமாத்திரம், உடற்கட்டுலாம் தேவையே கிடையாது. நீங்கள் அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட துர்தேவதைகள் சித்தோ இல்லை கருங்குட்டி சித்தோ ஏதாச்சும் ஆபத்தான விஷயங்கள் ஏதாவது செய்வனா இந்த மாதிரி எது பண்ணாலும் சரி, உடற்கட்டுங்கிறது தேவையே கிடையாது. இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர உங்கள் தெய்வம் உங்களை வழி நடத்தும், சரிங்களா? தினந்தோறும் கனவுல பேசும்பா. இதை அனுபவித்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து என்னோடய குரு ஆரம்பத்தில் என்னை சோதிக்க சொன்ன மந்திரம். நான்லாம் சோதித்து பார்த்துருக்கேன். வைப்ரேஷன் அப்படி இருக்கும், சரிங்களா? உங்கள் குலதெய்வம் வந்து எதாக வேணால் இருக்கட்டும், கருப்பராக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், முனீஸ்வரனாக இருக்கட்டும், எதாக வேணால் இருக்கட்டும், தினந்தோறும் நீங்கள் இந்த மந்திரத்தை உங்கள் தெய்வத்தோட பேரை சொல்லி சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் தெய்வம் வந்து உங்கள் கூட இருக்கிற தத்ரூபமாக உணர முடியும், சரிங்களா? நீங்கள் ஒரு தொழில் பண்ணுற தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த தொழிலால் உங்களுக்கு லாபம் அப்படின்னா அந்த தெய்வம் உங்களுக்கு வழிவிட்டு உதவி பண்ணும். இல்லை அந்த தொழில் உங்களுக்கு நஷ்டமாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணும்னா, ஏதாச்சும் ஒரு வழியில் அந்த இது பண்ணிடும், அவங்களை விடாது, சரிங்களா? அதை விட ஒரு படி மேலே நல்ல தொழில் அமைச்சு கொடுக்கும், சரிங்களா? தெய்வத்துக்கு தெரியும். ஏன்னா ஒரு தேவதை சித்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த தேவதை நமக்கு வசியமாக இருக்கும், சரிங்களா? நம்ம சொல்கிறதான் அது கேட்கும். ஏன்னா அதர்வன முறையில் சில தேவதைகள்லாம் மோகன தேவதைகள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம சொல்கிறதான் அது கேட்டு பண்ணிட்டு வரும். ஆனால் நம்ம கும்பிட்ற இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ இந்த மந்திரத்தை சொல்லி தனக்கு தக்க வச்சுக்கிறது வந்து ஒரு தாய்க்கு நிகர், சரிங்களா? உங்கள் அம்மாவுக்கு, உங்களை பெற்ற தாய்க்கு தெரியும் தான் பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு. அதே மாதிரி ஒரு நூறு அம்மா உங்களை சுற்றி இருந்தால் எப்படி வழி நடத்துவாங்க, அதுக்கு நிகரான மந்திரம் தான் இது, சரிங்களா?
இதை வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இரவு வேளைகளில் சொல்லலாம், குளித்து முடிச்சுட்டு சொல்லலாம். சரிங்களா? அமாவாசை பௌர்ணமி இந்த தினங்களில் மட்டும் அதிகமாக இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்கள். என்ன மந்திரம்னா ரொம்ப எளிமையான மந்திரம் தான்ப்பா. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அசுரக்காளியை வணங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அசுரக்காளி பிடிக்கும். சரிங்களா? அசுரக்காளினா அசுரக்காளி மட்டும் கிடையாது, உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட பேரை சேர்த்து கூட சொல்லலாம். முனீஸ்வரன் பிடிக்கும்னாலும் முனீஸ்வரனை சொல்லுங்கள், கருப்பரை பிடிக்கும்னாலும் கருப்பரை சொல்லுங்கள், மாடனை பிடிக்கும்னாலும் மாடனை சொல்லுங்கள். சரிங்களா? மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் அசுரக்காளி நம ஓம், இந்த மந்திரம்தான். சரிங்களா? ரொம்ப எளிமையான மந்திரம்தான். ஓம் உங்கள் தெய்வத்தோட பேர், நம ஓம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு மாந்திரிகம் கற்றுக்கணுன்னு ஆசை அப்படின்னா இந்த தெய்வத்தையே சரணடைங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தெய்வத்தையே நீங்கள் சரணடைங்க. அந்த தெய்வமே வந்து உங்களுக்கு மாந்திரிகம் சொல்லித்தரும். சரிங்களா? சில பேருக்கு வந்து அவங்க பிறக்கும் நட்சத்திரத்திலே இன்னார் மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னு யோகம் இருக்கும். சில பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் கற்றுக்க முடியாமல் போகும். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்கள் தெய்வத்திட்ட நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு சரிப்பட்டோம்னா அந்த தெய்வம் கண்டிப்பாக ஒரு குருவாக நின்று வழி நடத்தும். சரிங்களா? ஏன்னா இப்போதைக்கும் குருமாரை தேடியெல்லாம் அலையாதீங்க. இந்த காலகட்டத்தில் யாரும் அவ்வளோக்கும் உண்மையாக சொல்லித்தர மாட்டாங்க மாந்திரிகம். உங்கள் தெய்வத்தை நீங்கள் சரணடையும் போது உங்கள் தெய்வமே உங்களுக்கு வழி நடத்தி உங்களுக்கு மாந்திரிக ஞானத்தை கொடுக்கும். சரிங்களா? இதை வந்து படிக்கிற குழந்தைங்க சொன்னால் கல்வியில் அபார வெற்றி பெறுவாங்கப்பா. சரிங்களா? பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு நான் சிம்பிளாக நான் சொல்லி முடிச்சிட்றேன். உங்கள் தெய்வத்தை இந்த மந்திரத்தை சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. சரிங்களா? அது உங்களை கொண்டாடும். இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த மந்திரம் பார்க்க கடுகளவு தான். சரிங்களா? ஆனால் அப்படி ஒரு பலன் தரும், மலையளவு பலன் தரும் இந்த மந்திரம். தினந்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஏதாச்சும் ஒரு ஒரு வீட்டுக்கு நீங்கள் உறவினர் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா உங்கள் காலடி பட்டாவே அந்த அங்கே இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் அலறும். சரிங்களா? உங்களுக்கே சில சிம்டம்ஸ் தெரியும். உங்களுக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்காது, ஒரு மாதிரி மனசு சஞ்சலப்படும், ஒரு மாதிரி தெரியும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் தெய்வம் அங்கே ஏதோ அ அறிகுறி கொடுக்குதுன்ட்டு.
இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வர வர அவ்வளோ பலன் இருக்குப்பா. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இதோட அணு இந்த மந்திரத்தை சொல்லி பிரயோகம் பண்ணவங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு பவரான மந்திரம். உங்கள் தெய்வத்துக்கு தெரியும், என் பிள்ளைக்கு என்ன தேவைன்னு தெரியும், அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடனே கோடி பணம்லாம் கொடுக்காது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணம், பேரு, புகழ், செல்வம் சகலத்தையும் வாரி வழங்கும். இந்த மந்திரத்தை அனைவரும் பயன்படுத்துங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.